அவசரமாக பகிர்ந்து உதவுங்கள். எனது முகநூல் நண்பர் சமீம் மௌலவி அவர்கள் நிந்த ஊரிலிருந்து விமான நிலையம் செல்லும் வழியில் மிக மிக முக்கியமான ஆவணங்களோடு பேசி தவறவிட்டு விட்டார். தற்போது விமான நிலையத்தில் நிர்கதியாக நிற்கிறார். வெளிநாட்டு ஐடி எல்லாமே அதனுடன் இருப்பதால் தயவு செய்து பகிர்ந்து உதவுங்கள். அத்தோடு ஆவணங்கள் கிடைக்க அதிகம் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். தொடர்புகளுக்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து. காலையில் நான் ஏர்போர்ட்டுக்கு வந்தேன். இன்றைக்கு நைட்டுக்கு ஃப்ளைட்டு. இது இந்த பஸ்ஸுலேருந்து இறங்குற நேரம் இந்த பர்ஸ் மிஸ் ஆகிடுச்சு. அந்த பர்ஸுக்குள்ளே தான் கத்தார் ஐடி, பீரோ கட்டுறதுக்கு இருக்குது சல்லி, ஏடிஎம் கார்டு, சகல சாமானும் அதுக்குள்ளே தான். அப்போ பெய்த்துக்கொள்ள இல்லாமலுக்கு நிற்கிறேன். இப்போ பீரோ கட்டணும். அந்த காசு இல்லாட்டியும் பிரச்சனை இல்லை. எனக்கு ஐடி மற்றது அங்கே உள்ள இந்த பாஸ் சாமான் எல்லாமே இருக்குது, கேட் பாஸ் சாமான் எல்லாம். இந்த ஏர்போர்ட்டில் நிற்கிறேன். யாராவது கண்டெடுத்தவங்க உடனே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்களேண்ணா. அதில் அந்த பர்ஸுக்குள்ளுக்கும் இதுவும் இருக்குது. பர்ஸுக்குள்ளுக்கும் டெலிஃபோன் நம்பர் இருக்குது. இதில் என் டெலிஃபோன் நம்பரை பதிவு செய்கிறேன். கொஞ்சம் இன்ஷா அல்லாஹ் எக் செய்யுங்களேன். உடனே ஷேர் பண்ணி இன்றைக்கு பர்ஸ் கிடைக்கிற மாதிரி கொழும்புல நிற்கிறேன். எல்லாம் சகல சாமானும் அது கூட இருக்குது. ஒரு ரூபா கூட கையில் காசு இல்லை. பர்ஸுக்குள்ளே தான் கொண்டு வந்த காசு, ஐடென்டி கார்டு எல்லாமே.